அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் பயிற்சி வகுப்பு, திருமண பொருத்த திறவுகோல். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்து நான்கு விதிகள். இந்த ஜோதிட மூல நூல் விதிகளாகிய இந்த அறுபத்தி நாலு விதிகள் திருமண பொருத்தம் பார்ப்பதற்காகவே தனியாக இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வரம்தான் அப்பா ஜோதிட சூத்திரம். இது திருமண பொருத்தம் என்று சொன்னால் உயிர்காரகத்துவம் எப்படி செயல்படுகிறது? பொருள் காரகத்துவம் என்பது அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒன்று. ஆனால் திருமண பந்தம் என்று வரும் பொழுது, குழந்தை பாக்கியம் என்று வரும் பொழுது, கணவன் மனைவி வசியம் அல்லது ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய நிலை வரும் பொழுது உயிர்காரகத்துவமாகிய அவை செயல்படுகிறதா? உயிர்காரகத்துவம் நல்ல நிலையில் செயல்பட்டால் கணவன் மனைவி பிரியாமல் வாழ்க்கை துணை, வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும். இந்த விதியிலிருந்து மாறி இருந்தால் நிச்சயம் அதற்கான பலனை, எதிர்மறை பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த ஜாதகம், இது ஒரு ஆணினுடைய ஜாதகம். இது தெய்வம் துணைக்கு வர வேண்டுமா, தெய்வம் இருக்கு அது துணைக்கு வர வேண்டுமா என்று சொன்னால் ஆம், தெய்வம் துணைக்கு வந்தால் மிகவும் நல்லது. அதை போல உங்களுடைய வாழ்க்கையிலே திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது அப்பா ஜோதிட சூத்திரத்தை தவறாமல் நீங்கள் பயன்படுத்தி பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் நிச்சயமாக உங்களுடன் தெய்வம் துணையாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் துணை இருக்கிறது என்பதை தெய்வம் கொடுக்கப்பட்ட, தெய்வத்தால் கொடுக்கப்பட்ட அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு அப்பா ஜோதிட சூத்திரமானது இறைவன் கொடுத்த வரமாக அந்த திருமண பொருத்த திறவுகோல் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த விதிகளை கொண்டு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் எத்தனை விதமான தோஷங்கள் இருக்கிறது, சாபங்கள் இருக்கிறது, அதில் இந்த ஜாதகத்திற்கு உண்மையாகவே நன்மை செய்யக்கூடியவர் யார், தீமை செய்யக்கூடியவர் யார் என்பதை நவக்கிரகங்களாகிய ஒன்பது கிரகங்களை கொண்டும் துணைக்கோள்களை கொண்டும் உண்மையாகவே நண்பனாக இருப்பவர் நன்மையை செய்வாரா, அல்லது எதிரியாக பகைவனாக இருப்பவர் கூட நன்மையை செய்து விடுவாரா, அல்லது நண்பனாக இருந்து இவருக்கு ஏதேனும் இடையூறு செய்து விடுவாரா போன்ற பல கேள்விகளுக்கு உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரம் ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே பலன் காண உங்களுக்கு மிக துல்லியமான பலன்கள் கிடைக்கும். இது இயற்கையினுடைய கட்டமைப்பு. ஆத்மா எங்கே இருக்கிறதோ அங்கே ஜீவன் இருக்கும். ஜீவன் என்பது உயிர். ஆத்மா இருக்குமிடத்திலே ஜீவன் இருக்கும். ஜீவன் இருக்குமிடத்திலே அந்த உயிர் உடம்பானது இயங்கிக் கொண்டிருக்கும். எனவே ஆத்மாவும் ஜீவாவும் சரீராவும் எப்பொழுதும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே இருக்கிறது. ஒன்றோடு ஒன்று எப்பொழுது பிரிகிறதோ, ஒன்றை பிரிந்தாலும் மற்றொன்று தானாகவே பிரிந்துவிடும். எனவே ஆத்மாவை விட்டு ஜீவன் பிரிந்தால் ஜீவனை விட்டு உடல் பிரிந்துவிடும். உடலானது ஜீவனை விட்டு பிரிந்தாலும் ஜீவனானது ஆத்மாவை விட்டு பிரிந்துவிடும். ஆக ஆத்மா ஜீவா சரீரா என்பது ஒரே நேர்கோட்டில் ஒன்றாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு இயற்கை தத்துவம். ஒன்று இருந்தால் இன்னொன்று இருக்கும், ஒன்று இல்லாவிட்டால் இன்னொன்று இருக்காது என்று பொருள். ஆக ஒன்று இருந்தால் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அவ்வளவு நேர்மையான உண்மையானது. மூன்றும் ஒன்றாக சேர்ந்து பயணிக்கிறது, ஒன்றில்லாமல் இன்னொன்றால் பயணிக்க முடியாது என்ற விதிதான் ஆத்மா ஜீவா சரீரா. அந்த வகையிலே இந்த ஜாதகம் மிருகசீர்ஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர். சந்திரன் மிருகசீர்ஷ நட்சத்திரத்திலே இருக்கிறார். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு வேதை நட்சத்திரம் என ஒன்று இருக்கிறது. திருமணம் செய்து கொள்ளக்கூடாத நட்சத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அதற்கான வேதை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இங்கே மகரம் ராசியிலே அவிட்டம் நட்சத்திரம். இங்கே பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் மூணு நாலுக்கு வேதை, அதாவது கயிறு பொருத்தம் இல்லை என்று சொல்வார்கள். கயிறு பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் என்றும் சொல்லுவார்கள், சரடு பொருத்தம் என்றும் சொல்வார்கள், மாங்கல்ய பொருத்தம் என்றும் சொல்லுவார்கள். இந்த விதியானது இங்கே மிருகசீரிஷம் ரெண்டு மூணு நட்சத்திரத்திலே இங்கே சந்திரன் இருப்பதால் இதற்கான வேதை நட்சத்திரமானது மகர ராசியிலே அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் அது வேதை உண்டாகிறது. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் அங்கே நிற்கிறார், இங்கே சூரியன் நிற்கிறார். எனவே இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையிலே இந்த சந்திரனுக்கு இந்த சூரியனானவர் வேதை நட்சத்திரத்திலே அவிட்டம் ஒன்று ரெண்டிலே வேதையிலே நிற்கக்கூடிய காரணத்தினால் சூரியனுடைய நட்சத்திரத்திலே பிறந்தவர் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அப்படி தவறி, இதுதான் ஒரு விதி. அப்பா ஜோதிட சூத்திரத்தில் அறுபத்தி நான்கு விதிகளில் இது ஒரு விதி. இந்த விதியை கவனிக்காமல் தெரியாமல் மறதியினால் ஏதேனும் ஒன்று திருமணம் செய்துவிட்டால் நிச்சயமாக இவர்கள் பிரிந்து விடுவார்கள். திருமணம் செய்து மூணு ஆண்டுகள் ஆகுதே, இன்னும் பிரியலையே அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. பிரிவார்கள். எப்போது பிரிவார்கள் என்ற கால நிர்ணயம் என்றால், இப்பொழுது குரு திசை நடக்கிறது. குருவுக்கு சூரியன் வேதகனாகிறார். குரு திசையிலே குரு புத்தி, குரு திசையிலே சனி புத்தி, குரு திசையிலே புதன் புத்தி, குரு திசையிலே கேது புத்தி, குரு திசையிலே சுக்கிர புத்தி முடிந்து குரு திசையிலே சூரிய புத்தியானது தொடங்கும் காலம் முப்பது வயது முடிந்து முப்பத்தி ஒன்றாவது வயதிலே குரு திசையிலே சூரிய புத்தியானது நடைமுறையில் இருக்கும். அப்பொழுது குருவுக்கு பனிரெண்டிலே சூரியன் இருப்பதாலும் குருவுக்கு சூரியன் வேதகன் என்ற நிலையில் இருப்பதாலும் சந்திரனுக்கு இவர் வேதையிலே ஏற்கனவே வேதையிலே இருந்து கொண்டே இருப்பதாலும் குரு திசை சூரியனுடைய புத்தி வரும் பொழுது கணவன் மனைவி பிரிந்து விடுவார்கள். இதற்கு இவ்வளவு காலங்கள் காத்திருந்து இவர்கள் பிரிவதற்கான காரணங்களை தேட வேண்டியது. அப்போ குரு திசை சூரிய புத்தியில் இவர்கள் பிரிவது நிச்சயமாகிவிட்டது. அப்படியானால் இவர்களுடைய வாழ்க்கையானது இடையிலே ஸ்தம்பித்து விட்டது, பறிப்போனது. மீண்டும் இன்னொரு திருமணத்திற்காக ஆயத்தமாக வேண்டியது. இதற்கான காரணம் இந்த ஜாதகத்தில் ஏதேனும் இருக்கிறதா, அதாவது களத்திர தோஷம் இருக்கிறதா என்பதை இன்னொரு முறை நாம் இதை கவனித்தால் உற்று. லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதி சந்திரன். ஏழாம் பாவ அதிபதியான சந்திரன் ஏழாம் பாவத்திற்கு பனிரெண்டாம் பாவத்தில் மறைந்தார். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய களத்திர தோஷம் என்று சொல்லக்கூடியவர். இந்த களத்திர தோஷம் பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவதி ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டில் மறைந்து மிருகசீர்ஷம் சந்திரன் செவ்வாய் லக்னத்துக்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதி சாரத்தில் ஏறி நின்றார் என்று இருக்கிறார். பதினோராம் பாவாதிபதி சாரத்திலே ஏழாம் பாவாதிபதி ஏறி நின்று அவர் இரண்டாம் பாவத்திலே அந்த செவ்வாய் இருக்கிறார். அவர்தான் ஜென்ம நட்சத்திர அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இவருக்கு இருதார யோகம் இருக்கிறது. ஆனால் இந்த மனைவியோடு இவர் குரு திசை சூரிய புத்தி தொடங்கும் வரை இவர்கள் கணவன் மனைவியாக நீடிப்பார்கள். அதன் பிறகு நீடிக்க முடியாத நிலை உருவாகிறது.
தெய்வம் துணைக்கு வர வேண்டுமானால் நிச்சயமாக நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தை பின்பற்றி திருமண பொருத்தம் பார்த்து உங்களுடைய மக்களை, பேர பிள்ளைகளை, நண்பர்களை, உறவினர்களை, மற்ற இந்த சமுதாயத்தில் உள்ளவர்களை உண்மையாகவே நீங்கள் ஜோதிட சேவையின் மூலமாக, திருமண பொருத்தம் பார்ப்பதின் மூலமாக சேவை செய்ய விரும்பினால், இறைவனுடைய தொண்டாக அதை செய்ய விரும்பினால், மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று திருமூல குருநாதர் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த சத்திய வழியை பின்பற்றி நீங்கள் நடக்க விரும்பினால் நிச்சயமாக அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு துணையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.